கொள்வதிலும் நாங்கள் மிக பெருமைப்படுகிறோம். அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ஸ்ரீ காமாட்சி மெடிக்கல் சென்டர் உங்களை எல்லாம் சந்திக்கும் பொழுதெல்லாம் சாதனைகள் பல புரிய வேண்டும், புரிய வேண்டும் என்ற எண்ணமே எங்கள் ஒவ்வொரு நாளும் எங்கள் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அந்த சாதனைகளுக்கு ஊக்குவிக்கலாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்பதையும் நான் இந்த தருணத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பேராதரவும் உங்களுடைய ஆதரவும் தான் இந்த எங்களுடைய மருத்துவ குழுவிற்கு பல துறைகளிலும் பல சாதனைகள் செய்ய உதவுகின்றது என்பதை நன்றியோடு கூறிக்கொள்கிறேன். உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதில் மிகவும் பெருமையடைகிறேன். நன்றி.
கிராமத்திலிருந்து வந்திருக்கிறோம். எங்களுக்கு டாக்டர் செந்தில்குமார் சார் ஃபஸ்ட்டு அறிமுகமானார். அவர்கிட்ட நாங்கள் கேட்டார். 6 வாரம் கழித்து மறுபடியும் இன்னொரு கால் பண்ணிக்கலாம் அப்படின்னாரு. 6 வாரம் கழித்து நானும் ரெடியாக இருந்தேன். அப்போ அவங்க இன்னொரு ஒரு வாரம் 10 நாள் கழித்து லேட்டாக பண்ணிக்கலாம்ப்பான்னு சொல்லி ரெண்டாவது காலையும் சரியாக ஆப்ரேஷன் பண்ணி ரெண்டு காலுக்குமே போல்ட்டு வச்சு நீட்டான முறையில் ஆப்ரேஷன் செய்து என்னை நன்றாக நடக்க வைத்திருக்கார்கள். இன்னைக்கு நான் டூ வீலர் முதற்கொண்டு ஓட்டிக்கொண்டு 24 மணி நேரமும் செயல்பட்டு கொண்டிருக்கிறேன். குழுவினர்களுக்கும் டாக்டர் செந்தில் சாருக்கும் கிஷோர் சாருக்கும் மற்றும் உள்ள ஊழியர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்டருக்கு வந்துருங்க சார்.
சார், சென்டர் சார், கொஞ்சம்
நம்ம கொஞ்சம் பின்னாடி போகலாமே, கொஞ்சம் பின்னாடி வந்துருங்க. கொஞ்சம் பின்னாடி வாங்க.
அதாவது வளைந்திருந்த காலு நேராக இருக்கு.